வணிகரின் காவலரு வாழ வைக்க வந்தவரு, வணிகரின் காவலரு வாழ வைக்க வந்தவரு, தென்னகத்தில் பிறந்தவரு. முறுக்கி விட்டு கதறு வேட்டி கட்டிக்கிட்டு, மீசைய முறுக்கி விட்டு கதறு வேட்டி கட்டிக்கிட்டு போராட புறப்பட்டாரு வீதியிலே. இந்த வணியருக்கு அவரை விட்டா வேற ஒரு தலைவர் இல்ல, வணியருக்கு அவரை விட்டா வேற ஒரு தலைவர் இல்ல. மீசக்கார அண்ணாச்சி வெள்ளையந்தானம் மூச்சு, மீசக்கார அண்ணாச்சி வெள்ளையந்தானம் மூச்சு, மீசைய முறுக்கி விட்டு கதறு வேட்டி கட்டி.
வெள்ளையன் மறைந்து ஓராண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று அனைத்து பகுதியிலிருந்தும் கிளைச்சங்கங்கள், மாநில மாவட்ட சட்ட ஆலோசகர்கள் அனைவரும் இணைந்து இன்று மாபெரும் இரத்த தானம் இன்று கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இரத்த தானம் என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. இந்த ரத்தம் வேற இலவசம் எது வேணாலும் கொடுக்கலாம், ரத்தம் கொடுக்கலாம்னா பெரிய அதிசயம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேல கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்திருக்கு. இதுல இந்த அறக்கட்டளைக்கு முறையாக ஒழுங்குபடுத்துபவர் ஜீவநதி அறக்கட்டளை மற்றும் எங்களுக்கு அதிகமாக ஒத்துழைப்பு கொடுக்கும் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களையும் மற்ற அனைவரையும் வருகை தந்த அனைவரையும் அனைவரும் பேரையும் குறிப்பிட முடியாத காரணத்தினால் மாநில மாவட்ட கிளைச்சங்க சட்ட ஆலோசகர்கள் அனைவரையும் வருக வருக என்ற அறக்கட்டளையின் சார்பாக இரு கரம் கூப்பி உங்களை எல்லாம் வரவேற்கின்றோம். தானத்திலே சிறந்தது இரத்த தானம். உயிரம் கொடுப்போம், உயிர் ரத்தம் கொடுப்போம் என்ற முழக்கத்தோடு வாங்க. சந்தப்பட்ட பகுதியிலிருந்து அண்ணன் வந்திருக்காரு, மிக்க மகிழ்ச்சி. அதாவது ரத்தம் கொடுக்கிறது ஒரு பெரிய சாதனை. நம்மளுடைய சன்னதிகள் ரொம்ப நல்லா இருக்கும். காரணம், நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ரத்தமும் ஒரு 5 பேர்த்துக்கு உதவும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு மிக சிறப்பா எல்லா எங்களுக்கு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறது டிஆர்ஓ காலனி செங்காடு இருக்குது, அடுத்து செக்கானூரணி, இப்படி ஒவ்வொரு டீம் டீமா அனைத்து பகுதியிலிருந்து வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்க யாரும் அங்கிட்ட இருக்கிறவங்க ரத்தம் கொடுக்குறவங்க வாங்க, இங்க வாங்க. ரத்தம் கொடுக்குறவங்களும் மாநில பொதுச் செயலாளர் அங்க போயிட்டாரு. ஐயா டி மாஸ்டர் இங்க வாங்க இருக்கின்றார்கள். அதுபோல யாரும் மறக்கலையே. குளுக்காண்டி குளுக்கம் நெல்லிக்கனி. அதாவது மதுரை உழைக்க வருகை புரிந்திருக்கும் மதுரை எம்ஜிஆர் என்னுடைய ஆருயிர் நண்பர், வருங்கால முதல்வர் மரியாதைக்குரிய சக்கர். உண்மைதான், நீங்க மத்திய தொகுதி நிக்க போறீங்களா? மத்திய தொகுதி நிக்கிறாரு. ஏங்க எல்லாரும் கொஞ்சம் கேளுங்க, மத்திய தொகுதியில எம்எல்ஏ நிக்கிறாரு, கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஆதரவு கைதட்டுங்க, கைதட்டுங்க, ஆதரவு கொடுங்க.
மீசைய முறுக்கி விட்டு கதரு வேட்டி கட்டிக்கிட்டு போராட புறப்பட்டாரு வீதியில. இந்த வன்னியருக்கு அவரை விட்டா வேற ஒரு தலைவர் இல்ல, வன்னியருக்கு அவரை விட்டா வேற ஒரு தலைவர் இல்ல. வாட்டு வரிய போட்டு நமக்கு வச்சா வேட்டு, வாட்டு வரிய போட்டு நமக்கு வச்சா வேட்டு, அதுக்கு வீரம் கொண்டு எழுந்து வந்தாரு நீதி தன்னை கேட்டு, வீரம் கொண்டு எழுந்து வந்தாரு நீதி தன்னை கேட்டு. விற்பனை வரிய போட்டு
நான் இட்லி கடை வச்சு நடத்துகிறோம். ரத்த தானம் கொடுக்கணும்னு ஆசைப்படுகிறேன். என்னால் ரத்தம் கம்மியாக இருக்கிறனால் எனக்கு வருத்தமாக படுகிறேன். இப்படி என்ன நிறையா பேர் போறீங்க வாரீங்க, சின்ன பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, ரத்தம் கொடுக்க உதவி பண்ணுங்க. ஆர்வமுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு நன்றி.
வாட்டியத பார்த்து விற்பனை வரிய போட்டு வாட்டியத பார்த்து வெகுண்டெழுந்து கேள்விகள் கேட்டார் மத்திய அரச பார்த்து, வெகுண்டெழுந்து கேள்விகள் கேட்டார் மத்திய அரச பார்த்து.
இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். 4 பேருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தோடு தான் நான் இந்த இதுக்கு வந்திருக்கேன். அடுத்து இந்த கண் தானம் பண்ணுறது பற்றி விவரம் கேட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் விருப்பம். அது என்ன விவரம் தெரியல எனக்கு. அது எப்படி முறைப்படி அதை செய்யணுங்கிறது எனக்கு தெரியல. அதை நான் இங்கே கேட்டுக்கணும்.
நீங்க அந்த ரத்த தானம் பண்ண அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எதுவும் கையில வலி இருந்துச்சா? எதுவும் பலவீனமா உணர்றீங்களா? இந்த சந்தோஷத்தை எப்படி நீங்க விவரிக்கிறீங்க?
இதில் வலிலாம் எதுவும் இல்லை எனக்கு. எந்திரிச்சேன், எனக்கு வந்து எப்பயும் போல நார்மலாக தான் இருந்தேன். எனக்கு ஒன்றும் மயக்கம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நான் எப்பயும் போல நார்மலாக தான் இருக்கேன். சந்தோஷமாக இருக்குது. இதை கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த சமுதாயத்துக்கு நீங்க இந்த ரத்த தானம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு அந்த தகுதி இருக்கு. இந்த ஒரு அதை என்ன சொல்றது, ஒரு அறிவுரையை சொல்ல தகுதி இருக்கு. ஏன்னா ரத்த தானம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க, ரத்த தானம் பண்ண கையோட வந்து நிக்கிறீங்க. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இளைஞர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இந்த சமுதாயத்துக்கு ரத்த தானத்தை பத்தி?
நான் என் வயசுக்கு இவ்வளவு பிறகு நான் வந்து இப்போ தான் நான் கொடுக்குறேன். ஆனால் இளைஞர்கள் வந்து முன் வந்து எல்லாம் கொடுத்தா எல்லாம் மக்களுக்கு ஏதோ நல்லா உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாரும் தன்னால் வந்து இந்த மாதிரி செய்யணும், ரத்த தானம் கொடுக்கணும். அது என்னோட அபிப்பிராயம்.
நன்றி திரு சுசித்ரா சகோதரி அவர்களே, நன்றி.
வெகுண்டெழுந்து கேள்விகள் கேட்டார் மத்திய அரச பார்த்து, வெகுண்டெழுந்து கேள்விகள் கேட்டார் மத்திய அரச பார்த்து. மீசைய மூறுக்கி விட்டு கதறு வேட்டி கட்டிக்கிட்டு, மீசைய மூறுக்கி விட்டு கதறு வேட்டி கட்டிக்கிட்டு போராட புறப்பட்டாரு வீதியிலே. இந்த வணிகருக்கு அவரை விட்டா வேற ஒரு தலைவர் இல்ல, வணிகருக்கு அவரை விட்டா வேற ஒரு தலைவர் இல்ல. சில்லறை வணிகருக்கு பாதுகாப்பு தர கேட்டு, சில்லறை வணிகருக்கு பாதுகாப்பு தர கேட்டு சிறப்பாக வாதாடினார் சிங்கம் போல கர்ஜித்து, சிறப்பாக வாதாடினார் சிங்கம் போல கர்ஜித்து. வணிக வரி அதிகம் போட்டு வாட்டி எடுத்த நேரத்திலே, வணிக வரி அதிகம் போட்டு வாட்டி எடுத்த நேரத்திலே வன்மையாக வாதாடினார் நீதியற்ற தேசத்திலே, வன்மையாக வாதாடினார் நீதியற்ற தேசத்திலே. மீசைய மூறுக்கி விட்டு கதறு வேட்டி கட்டிக்கிட்டு, மீசைய மூறுக்கி விட்டு கதறு வேட்டி கட்டிக்கிட்டு போராட புறப்பட்டாரு வீதியிலே. இந்த வணிகருக்கு அவரை விட்டா வேற ஒரு தலைவர் இல்ல, வணிகருக்கு அவரை விட்டா வேற ஒரு தலைவர் இல்ல.